Praise the Lord. கர்த்தர் கிருபையால் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அப்போஸ்தலர் 26வது அதிகாரத்தின் முதல் பகுதியில் உள்ள கேள்வி விடைகள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளாடி போகலாம். கொஸ்டின் நம்பர் 1, நீ உனக்காக பேச உனக்கு உத்தரவாகிறது என்று யார் யாரிடம் கூறியது? நீ உனக்காக பேச உனக்கு உத்தரவாகிறது என்று யார் யாரிடம் கூறியது? ஆன்சர் அகிரிப்பா பவுலிடம். அகிரிப்பா பவுலிடம். கொஸ்டின் நம்பர் 2, கையை நீட்டி தனக்காக உத்தரவு சொல்ல தொடங்கியது யார்? கையை நீட்டி தனக்காக உத்தரவு சொல்ல தொடங்கியது யார்? Answer Paul. Paul. Question number 3, Paul Agrippa ராஜாவிடம் தன்னை ஏன் பாக்கியவான் என்று எண்ணுகிறதாக குறிப்பிடுகிறார்? பவுல் அகிரிப்பா ராஜாவிடம் தன்னை ஏன் பாக்கியவான் என்று எண்ணுகிறதாக குறிப்பிடுகிறார்? ஆன்சர் யூதர்கள் என்மேல் சாட்டுகிற சகல காரியங்களை குறித்தும் நான் இன்றைக்கு உமக்கு முன்பாக உத்தரவு சொல்ல போகிறபடியினால். யூதர்கள் என்மேல் சாட்டுகிற சகல காரியங்களை குறித்தும் நான் இன்றைக்கு உமக்கு முன்பாக உத்தரவு சொல்ல போகிறபடியினால். கொஸ்டின் நம்பர் 4, யூதருடைய சகல முறைமைகளையும் தர்க்கங்களையும் அறிந்தவர் என்று பவுல் யாரை குறிப்பிடுகிறார்? யூதருடைய சகல முறைமைகளையும் தர்க்கங்களையும் அறிந்தவர் என்று பவுல் யாரை குறிப்பிடுகிறார்? ஆன்சர் அகிரிப்பா ராஜாவை. அகிரிப்பா ராஜாவை. கொஸ்டின் நம்பர் 5, பவுல் சிறு வயது முதற்கொண்டு எங்கு இருந்தார்? பவுல் சிறு வயது முதற்கொண்டு எங்கு இருந்தார்? ஆன்சர் எருசலேமில் தன் ஜனத்தாருக்குள்ளே. எருசலேமில் தன் ஜனத்தாருக்குள்ளே. கொஸ்டின் நம்பர் 6, ஆதி முதல் பவுல் நடந்த நடக்கையை யார் அறிந்திருக்கிறார்கள்? ஆதி முதல் பவுல் நடந்த நடக்கையை யார் அறிந்திருக்கிறார்கள்? ஆன்சர் யூதர் எல்லாரும். யூதர் எல்லாரும். கொஸ்டின் நம்பர் 7, பவுல் எதற்காக நியாய தீர்ப்பு அடைகிறவனாய் நிற்கிறேன் என்று கூறுகிறார்? பவுல் எதற்காக நியாய தீர்ப்பு அடைகிறவனாய் நிற்கிறேன் என்று கூறுகிறார்? ஆன்சர் தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கைக்காகவே.
தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கைக்காகவே. கொஸ்டின் நம்பர் 8. இரவும் பகலும் இடைவிடாமல் ஆராதனை செய்து வருகிறவர் யார்? இரவும் பகலும் இடைவிடாமல் ஆராதனை செய்து வருகிறவர் யார்? ஆன்சர் நம்முடைய 12 கோத்திரத்தார். நம்முடைய 12 கோத்திரத்தார். கொஸ்டின் நம்பர் 9. வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று நம்பியிருக்கிறவர்கள் யார்? வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று நம்பியிருக்கிறவர்கள் யார்? ஆன்சர் 12 கோத்திரத்தாரும். 12 கோத்திரத்தாரும். கொஸ்டின் நம்பர் 10. எந்த நம்பிக்கை நிமித்தம் யூதர்கள் பவுலை குற்றம் சாட்டுகிறார்கள்? எந்த நம்பிக்கை நிமித்தம் யூதர்கள் பவுலை குற்றம் சாட்டுகிறார்கள்? ஆன்சர் வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று. வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று. கொஸ்டின் நம்பர் 11. நம்பப்படாத காரியம் என்று நீங்கள் எண்ணுகிறது என்ன என்று பவுல் எதனை குறிப்பிடுகிறார்? நம்பப்படாத காரியம் என்று நீங்கள் எண்ணுகிறது என்ன என்று பவுல் எதனை குறிப்பிடுகிறார்? ஆன்சர் தேவன் மரித்தோரை எழுப்புகிறது. தேவன் மரித்தோரை எழுப்புகிறது. கொஸ்டின் நம்பர் 12. பவுல் யாருக்கு விரோதமாய் அநேக காரியங்களை நடப்பிக்க வேண்டுமென்று நினைத்திருந்தார்? பவுல் யாருக்கு விரோதமாய் அநேக காரியங்களை நடப்பிக்க வேண்டுமென்று நினைத்திருந்தார்? ஆன்சர் நசரேனாகிய இயேசுவின் நாமத்திற்கு. நசரேனாகிய இயேசுவின் நாமத்திற்கு. கொஸ்டின் நம்பர் 13. யாரிடத்தில் அதிகாரம் பெற்று பரிசுத்தவான்களில் அநேகரை சிறையில் அடைத்ததாக பவுல் கூறுகிறார்? யாரிடத்தில் அதிகாரம் பெற்று பரிசுத்தவான்களில் அநேகரை சிறையில் அடைத்ததாக பவுல் கூறுகிறார்? ஆன்சர் பிரதான ஆசாரியரிடத்தில். பிரதான ஆசாரியரிடத்தில். கொஸ்டின் நம்பர் 14. சகல ஜப ஆலயங்களிலும் பரிசுத்தவான்களை அநேகந்தரம் தண்டித்து தேவ தூஷணம் சொல்ல கட்டாயப்படுத்தினது யார்? சகல ஜப ஆலயங்களிலும் பரிசுத்தவான்களை அநேகம் தரம் தண்டித்து தேவ தூஷணம் சொல்ல கட்டாயப்படுத்தினது யார்? Answer Pavul. Pavul. Question number 15. Pavul பரிசுத்தவான்களை கொலை செய்யும்படி பிரதான ஆசாரியரிடத்தில் உத்தரவு பெற்று எங்கு சென்றார்? பவுல் பரிசுத்தவான்களை கொலை செய்யும்படி பிரதான ஆசாரியரிடத்தில் உத்தரவு பெற்று எங்கு சென்றார்?
ஆன்சர் தமஸ்குவுக்கு. தமஸ்குவுக்கு. கொஸ்டின் நம்பர் 16. எந்த வேளையில் சூரியனுடைய பிரகாசத்திலும் அதிகமான ஒளி வானத்திலிருந்து பவுலையும் பவுலோடு கூட பிரயாணம் பண்ணினவர்களையும் பிரகாசித்தது? எந்த வேளையில் சூரியனுடைய பிரகாசத்திலும் அதிகமான ஒளி வானத்திலிருந்து பவுலையும் பவுலோடு கூட பிரயாணம் பண்ணினவர்களையும் பிரகாசித்தது? ஆன்சர் மத்தியான வேளையில். மத்தியான வேளையில். கொஸ்டின் நம்பர் 17. சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று எந்த பாஷையிலே சொல்லுகிற சத்தத்தை கேட்டார்? சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று எந்த பாஷையிலே சொல்லுகிற சத்தத்தை கேட்டார்? ஆன்சர் எபிரேயு பாஷையில். எபிரேயு பாஷையில். கொஸ்டின் நம்பர் 18. ஆண்டவரே, நீர் யார் என்று பவுல் கேட்டதற்கு கிடைத்த பதில் என்ன? ஆண்டவரே, நீர் யார் என்று பவுல் கேட்டதற்கு கிடைத்த பதில் என்ன? ஆன்சர் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. கொஸ்டின் நம்பர் 19. இப்பொழுது நீ எழுந்து காலூன்றி நில் என்று யார் யாரிடம் கூறியது? இப்பொழுது நீ எழுந்து காலூன்றி நில் என்று யார் யாரிடம் கூறியது? ஆன்சர் கர்த்தர் பவுலிடம் கூறியது. கர்த்தர் பவுலிடம் கூறியது. கொஸ்டின் நம்பர் 20. கர்த்தர் பவுலுக்கு ஏன் தரிசனமானதாக கூறுகிறார்? கர்த்தர் பவுலுக்கு ஏன் தரிசனமானதாக கூறுகிறார்? ஆன்சர் நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்கப் போகிறவைகளையும் குறித்து உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துகிறதற்காக. நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்கப் போகிறவைகளையும் குறித்து உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துகிறதற்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you all.